காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 3. ஔவையாரை தூக்கி கொண்டு போய் கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வராளிடம் சேர்ப்பித்ததும் பிள்ளையார்தான் என்று சொல்வதுண்டு. அது என்ன கதை என்றால், மலையாள தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த சேர ராஜா சேரமான் பெருமாள் என்றேதான் அவருக்கு பெயர் சொல்வது. திருமாக்கோதையார் என்பதே அவருடைய இயற்பெயர். அவர் சுந்தரமூர்த்திக்கு ரொம்பவும் ஆப்தம். அவருடைய தலைநகர் திருவஞ்சைக்களம். அங்கே அவரோடு தங்கியிருந்த சுந்தரமூர்த்தி ஒரு நாள் சேரமான் பெருமாள் ஸ்நானத்திற்கு போயிருந்த போது தாம் மட்டும் கோயிலுக்கு போனார். சுவாமி தரிசனம் பண்ணினவுடன் ஒரே அடியாக விரக்தி வந்து வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் என்று கதறி பதிகம் பாடினார். இந்த பூலோகத்தில் அவர் கடைசியாக பாடின தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே என்ற பதிகத்தில் அப்படி சொல்லி முறையிட்டிருக்கிறார். பூலோகத்திலே பாடின என்று சொல்வானேன் என்றால், அதற்கப்புறம் அவர் கைலாசத்திற்கு போகிற போது ஆகாச வீதியிலிருந்தும் ஒரு பதிகம் தான் என்னை முன்படைத்தான் என்று ஆரம்பித்து பாடினார். அதற்கு முந்தித்தான் ரொம்ப விரக்தியாக அவர் பாடினது. இங்கே அவர் பாட அங்கே கைலாசத்தில் சுவாமி அதை கேட்டு மனசிறங்கினார். பிரம்மாதி தேவர்களை பார்த்து, சுந்தரம் என்கிட்டே திரும்பணும்னு துடிச்சென்றிருக்கான், நீங்கள்லாம் ஐராவதத்தோட, அதுதான் இந்திரனுடைய பட்டத்து யானை பாற்கடலை கடைந்த போது உண்டானது, 4 தந்தத்தோட வெள்ளை வெளேர் என்று இருக்கும், அதனுடன் அஞ்சைக்களம் போய் சுந்தரத்தை அது மேலே ஏத்தி மரியாதை பண்ணி சட்டுன்னு அழைச்சுண்டு வாங்கோ என்றார். மெய்யடியார்கள் என்கிற நிஜ பக்தர்களுக்கு சுவாமி பிரம்மாதி தேவர்களும் மரியாதை தரும்படியான ஸ்தானம் தருகிறார். அவர்களும் அப்படியே போய் சுந்தரமூர்த்தியை ஐராவதத்து மேலே ஏற்றி அழைத்து கொண்டு வந்தார்கள். ஸ்நானம் முடித்து வந்த சேரமான் ஆகாச வீதியில் அவர்கள் போவதை பார்த்து, என்னடாது, அத்தனை ஆப்தமாய் இருந்தவர் ஒரு வார்த்தை சொல்லாம புறப்பட்டுட்டாரே என்று தவித்து கொண்டு குதிரை மேலே ஏறிக்கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தார். கொஞ்ச தூரம் போனதும் அவர்களை பிடித்து விட்டார். போகிற வழியிலே கீழே பூமியிலே ஔவையார் பிள்ளையார் பூஜையில் உட்கார்ந்திருப்பதை சுந்தரமூர்த்தியும் சேரமானும் பார்த்தார்கள். நீயும் எங்களோட கைலாசத்துக்கு கிளம்பே என்றார்கள். எடுத்துண்ட பூஜையை முதல்ல முடிச்சாகணும், அப்புறம்தான் மத்த எல்லாம், கைலாசமானாலும் சரி என்று அவள் சகஜமாக சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு பூஜையை நிதானமாக விதிவத்தாக பண்ணி முடித்தாள். பிள்ளையாரிடம் ராகபக்தி அப்படியே நிரம்பிய உபாசகியான ஔவை இப்படி வைதேய பக்திக்கு மதிப்பு கொடுத்து சொன்னதை கவனிக்கணும், வேடிக்கை பார்க்கணும் என்று நினைத்த பிள்ளையார் அன்றைக்கு அவள் நிவேதனம் பண்ணியிருந்த நாளும் கலந்த நைவேத்தியத்தை ரொம்ப ரொம்ப நிதானமாக சாப்பிட்டு ஏகமாக டிலே பண்ணினார். அதற்காக அவள் ஒன்றும் கலங்கிவிடவில்லை. ஏனென்றால் மனம் கலங்காத யோக சமாதியை அவளுக்கு எப்பவுமே உள்ளூர அந்த விக்னேஸ்வரர் அனுகிரகித்திருந்தார்.
நின்று நிதானமாக சாப்பிட்ட அப்புறம் பிள்ளையார், உனக்கு கைலாசத்துக்கு தானே போகணும், போறதுக்கு முன்னாடி நீ ஒன்று பண்ணணும். உலகத்துல இருந்த மட்டும் உலகத்து குழந்தைகளுக்காக நிறைய பாடி கொடுத்த, அதுவே எனக்கு பிரீத்தி தான். இருந்தாலும் தெய்வ குழந்தையான என்னை பத்தியே ஒரு முழு பாட்டும் நீ பாடி கொடுக்கணும், அப்புறம்தான் கைலாச பிராப்திக்கு ஆனதை பண்ணுவேன் என்றார். அதற்கு ஔவை பாட்டி, எனக்கு நீ இருக்கிற இடமே கைலாசம்தான், ஆனாலும் நீ எனக்கு லோக வாழ்க்கை போரும்னு நினைச்சு கைலாசத்துல சேர்க்க நினைப்பியானா அதுவும் சரி, நீ எப்படி பண்ணினாலும் சரி, உன்னை பாடணும் நீயே பேஷா பாடுறேன், ஆனா கைலாசம் போறதுக்காகவோ வேற எதுக்காகவோ பாடல, உன்னை பாடுறதே மோட்ச ஆனந்தம்ங்கிறதுக்காகவே பாடுறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளூர அவளுக்கு சதா காலமும் அவர் அனுகிரகத்தால் ஏற்பட்டிருந்த யோக சித்தியுடைய மகிமை லோகத்துக்கெல்லாம் தெரிகிற மாதிரி அவரை பற்றி ஒரு ஸ்தோத்திரம் பாடினாள். அதுதான் விநாயகர் அகவல். பாடி முடித்ததும் பிள்ளையார் அவளை அப்படியே தும்பிக்கை நுனியாலே வளைத்து பிடித்து தூக்கி அந்த தும்பிக்கையை அப்படியே நீட்டி நீட்டி ஒரே நீட்டாக கைலாசம் வரைக்கும் நீட்டி நேரே ஈஸ்வர சன்னிதானத்திலேயே சேர்த்து விட்டார். அவள் அங்கே போனதற்கு அப்புறம்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்து சேர்ந்தார்கள். தடியை ஊன்றிக்கொண்டு நடக்கிற தொண்டு கிழவி எப்படியடா நமக்கு முன்னாடி வந்திருக்கிறாள் என்று அவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாகிவிட்டது. சுந்தரர் தெய்வீகமான யானை மேலே வந்ததால் அதிவேகமாக வந்தார். சேரமான் பெருமாளோ பஞ்சாட்சரத்தை குதிரை காதிலே சொன்னதால் அவருக்கிருந்த மந்திர சித்தியினாலே அந்த குதிரை யானைக்கும் முன்னாலே பைலட் கார் மாதிரி போயிற்று. ராஜா இப்படி பைலட்டாக புறப்பட்டு ஆகாச மார்க்கமாக போகிறதை பார்த்த அவருடைய பைலட்டுகள் அவர்களெல்லாம் குதிரை வீரர்கள் எஜமான விசுவாசத்தில் அவரை பிரிந்து தாங்கள் உயிர் வாழ்வதா என்று அத்தனை பேரும் தங்களை தாங்களே உடைவாளினால் ஹத்தி பண்ணி கொண்டு விட்டார்கள். அந்த தியாக சக்தியினாலே அவர்களுக்கு வீர யாக்கை கிடைத்ததாக சொல்லியிருக்கிறது. அதாவது தர்ம யுத்தம் செய்து செத்து போகிற சுத்த வீரர்களுக்கு கிடைக்கிற திவ்ய சரீரம் கிடைத்ததாம். அந்த சரீரத்தோடு அவர்கள் அப்படியே ஆகாசத்தில் எழும்பி தங்கள் ராஜாவுக்கும் முன்னாடி அவரை பைலட் பண்ணி கொண்டு கைலாசத்திற்கு போனார்கள். சுவாமியை விட்டு பிரிந்திருக்க முடியாத சுந்தரர் யானை மேல், அவரை விட்டு பிரிந்திருக்க முடியாத சேரமான் அவருக்கு முந்தி குதிரை மேல், சேரமானை விட்டு பிரிந்திருக்க முடியாத சேவகர்கள் அவருக்கும் முந்தி சூக்ஷ்ம சரீரத்தில், இந்த எல்லாருக்கும் முந்தி குடுகுடு பாட்டி நர சரீரத்திலேயே. சுந்தரரும் சேரமானும் கூட அப்படி நர சரீரத்திலேயே போனவர்கள்தான். அவளை அங்கே பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த இரண்டு பேரும், என்னம்மா எங்களுக்கு முன்னாடி வந்தே என்று கேட்டார்கள். பாட்டி சொன்னாள், என்னமாவா நன்னா கேட்டள், சாக்ஷாத் பராசக்தியோட தலைப்பிள்ளை ஒருத்தன் இருக்கானே, மதுர மொழி உமைபாலன், அவன் சரணாரவிந்தமே தியானமாக இருப்பவர்களுக்கு எந்த ரதகஜ துரகபதாதியும் காத தூரம் பின்தங்கித்தான் வரணும் என்று பாட்டாகவே சொன்னாள். சரியாக ஞாபகமில்லை. குதிரையும் காதம் கிழவியும் காதம் குல மன்னனே என்று முடியும். அந்த பாடலை ரா கணபதி அவர்கள் நமக்காக தந்திருக்கிறார். மதுர மொழி நல் உமையாள் சிறுவன் மலரடியை முதிர நினையவல்லார்க்கு அரிதோ, முகில் போல் முழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின் சென்ற குதிரையும் காதம் கிழவியும் காதம் குலமன்னனே. சுவாமிக்கே தோழராக இருந்து அவரையும் ஏவி வேலை வாங்கின சுந்தரமூர்த்தியிடம் அப்படி சொல்வது மரியாதை ஆகாது என்பதால் சேரமான் பெருமாளை பார்த்து குலமன்னனே என்று பாடினாள்.